நாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணே நமஸ்துதே. யாதேவி சர்வபூதேஷு சக்திரூபே நமஸ்துதே. நமஸ்துஸ்தே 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 நமோ நமக. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயண நமஸ்துதே. யா தேவி சர்வபூதேஷு சக்திரூபே நமஸ்துதே. நமஸ்துஸ்தே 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 நமோ நமக. நீங்க ரெண்டு பேரும் பூஜை பண்ணுங்க, பின்பாகத்துக்கு போடுங்க. ஓம் காம் ஆதார ஆதார சக்தினி நமக, அனந்தாய நமக, தர்மாய நமக, ஞானபாலாய நமக, வைராக்கியாய நமக, ஐஸ்வர்ய கன்னிகாய நமக, மகாலட்சுமி அம்பிகாசனாய நமக, தனலட்சுமி நமக, தானியலட்சுமி நமக, சந்தானலட்சுமி நமக, சௌபாக்கியலட்சுமி நமக, வீரலட்சுமி நமக, விஜயலட்சுமி நமக, ஆதிலட்சுமி நமக, அஷ்டமகாலட்சுமி நமக, மகாலட்சுமி வித்மகே விஷ்ணுபத்னி நமக, தன்னோலட்சுமி பிரஜோத. கைகூப்பிக்கிங்க, மகாலட்சுமி வேண்டிக்கிங்க. கமலே கமலாலய பிரஜீத பிரஜீத சகல தேவி ஐம் கிரீம் ஸ்ரீம் கிரீம் மகாலட்சுமி அம்பிகாசனாய நமக, மகாலட்சுமி அம்பிகாமூர்த்தனி நமக. ஓம் காம் மகாதேவ பிரியதேவம் சர்வதேவந்த மகேஸ்வரம் சர்வசாஷ்ட மகாதேவ சர்வம் ஜெயதே மகாலட்சுமி அம்பிகாசனாய நமக, மகாதேவியை நமோ நமக. இந்த பாகத்துக்கு போடுங்க. அனந்தாய ஓன போடுங்க. அனந்தாய நமக, தர்மாய பிரம்மதேவராய நமக, பிரம்மப்பிரியாய நமக, மகாதேவராய நமக, பிரம்மாயி நமக, சோமாயி நமக, மகாதேவ இந்த பாகத்துக்கு விஷ்ணுதேவராய நமக, மகாவிஷ்ணுதேவராய நமக, விஷ்ணுபிரியாய நமக, மகாதேவனி நமக, சோமாயி நமக, வாமதேவராய நமக, ஆனந்தர்மகாந்தாய நமக, ஞானப்பிரியாய நமக, வைராக்கியாய நமக, ஐஸ்வர்யாய நமக, மகாதேவராய நமக. முன்னாடி முன்னாடி முன்பாக கொம்பு ரெண்டு வாண்ட சென்டரில் போடுங்க. ஈசானாய நமக, ஈசான பிரியாய நமக, ஈசான தேவதாய நமக, ஈசான மகாதேவராய நமக, ஈசான மூர்த்தனி நமக, மகாதேவர் ரெண்டு கொம்புக்கு போடுங்க. மகாதேவ பிரியாய நமக, சோமாயி நமக, வாமதேவராய நமக, விருபாசனாய நமக, வலதுகன் மகாதேவராய நமக, சூர்யாசனாய நமக, சூரிய அந்த அந்த பக்கம் சந்திராசனாய நமக, சந்திரா நாசி வலது நாசி, மகாதேவராய நமக, சோமாசனாய நமக, இடது நாசி, மகாதேவ பிரியா நமக, சோமேசன் வந்து முன்னாடி அந்த பாதம். மகாதேவ ருக்வேதாசனாய நமக, அடுத்த பாதம். எதிர்வேசாசனாய நமக, அதர்வணவேசனாய நமக, சாமவேத பிரியாயி நமக. மகாதேவதாய நமக. இங்க வந்துருங்க, இந்த பாகத்தை வந்துருங்க. இந்த வாளுக்கு கொடுங்க அப்படியே. மகாதேவதாய நமக, சோமாயி நமக, வாமதேவதாய நமக, அனந்தாய நமக, தர்மகாந்த மகாதேவ பிரியாய சோமேஸ்வராய மகாதேவி மகாலட்சுமி அம்பிகாசனாய மகாதேவி நமோ நமக. மகாதேவ பிரியாய சோமேஸ்வராய நமக. மகாதேவத முத்தியார்த்தம் எல்லாம் போட்டுருங்க. மகாதேவனாய நமோ நமக. ஊதி தூபதீப நைவேத்தியம் சமர்ப்பயாமி. போட வாங்க, வாங்க. பின்பாகத்தை பூஜை பண்ணணுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுங்க. பின்பாகத்தை. சர்வஸ்வரூபே சர்வேசே சர்வசக்தி சமன்வதே பயோபயத்ராகினோ தேவி துர்கா தேவி நமஸ்துதே. யா தேவி சர்வபூதேஷு. சுத்தி வந்துருங்க. நமஸ்தோஸ்தே நமஸ்தோஸ்தே நமோ நமக. தீப ஜோதி அம்பிகா மகாதேவி மகாலட்சுமி அம்பிகாசனாய நமக. மகாலட்சுமி தேவி நமக. எங்கிட்ட கொடுத்துருங்க. சர்வதேவதார்த்தம் சர்வாபிட்ட மகா பழம் கொடு, வாழைப்பழம்
ஒர்க் ஆகுதா? வீடியோ ஓடுதானே?
இல்லை, அப்படியே சீப்போட எல்லாம் எல்லாத்தையும் கொடுங்க, எல்லாத்தையும் கொடுங்க, ஆளுக்கு கொடுங்க. பழம் சாப்பிட முடியலங்க. இந்த பூ வந்து பின்பாகத்துக்கு போட்டுருங்க. ஏன்னா அந்த கையில் வச்சுக்கோங்க, இந்த கையில் மாற்றிக்கோங்க. பூ வந்து இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கையில் அதில் வச்சுக்கோங்கம்மா. மகாதேவ பிரியாய. நீ பூ ஒரு போட்டுக்கலாங்க, சாமிக்கு நைவேத்தியம் கொடுத்துக்கலாம்.
முதல்ல பழம்
கொடுத்துக்கலாம். எல்லாரும் கொடுங்க, எல்லாம் சாப்பிடுங்க. சர்வப்பிரியா தேவீஸ்வராய பகே மகா அவசரலா கொடுங்க. மகாதேவந்த புத்தியார்த்தம் சோமதேவந்த மகேஸ்வரம் மகாதேவ பிரியதேவம் சர்வதேவந்த நமஸ்துதே. ஆனந்த தேவதார்த்தம் தேவீஸ்வராய மகாதேவி நமோ நமக. மகாலட்சுமி அம்பிகாசனாய நமக. மகாலட்சுமி அம்பிகா தேவி நமோ நமக. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வாப்த சாதகே சரண்யே த்ரியம்பிகே கௌரி நமோ நாராயணே நமः.
அத்தை வாங்க, பூ வாங்கிக்கோங்க. சாமி சாமி கும்பிட்டு மாடு சாமி.
சர்வப்பிரியா தேவி மகாதேவி நமஸ்துதே.
பூ அப்புறமா போட்டுக்கலாமா?
கையில வச்சுக்கோங்க, பூ கையில வச்சுக்கோங்க. பின்பாகத்துக்கு வந்துருங்க. மகாதேவ பிரியாய நமக. சர்வேஸ்வரமுத்யார்த்தம் சரண்யாய மகாதேவி. பின்பாகத்துக்கே நின்றுக்குங்க, அப்படியே நின்றுக்குங்க. எப்படி நின்றுங்க அதே மாதிரி நின்றுக்குங்க.
இல்ல பழம்
சர்வதேவம் மகாதேவாய நமோ நமக. அப்படி எல்லாரும் கை கூப்பிக்குங்க. உங்களுடைய குலதெய்வத்தை மனசார வேண்டிக்குங்க. போடலாம் போடலாம், பூஜையான்னு போடலாம். சர்வப்பிரியா தேவ மகாதேவ மகேஸ்வராய மகாதேவியை நமோ நமக. உலகளாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவளாவிய நிர்மலி வேலியன் அலையில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாமல்ல உபயொரு பாகன் துணை கொண்டு கேட்டவருக்கு கேட்டவரை வழங்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமானுடைய நல்லாசியோடும் சிவபுராணத்தில் அருளியபடி அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்ற கூற்றுக்கிணங்க நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்முடைய இல்லத்திலே 11 வகையான ஹோமங்கள் நடத்தப்பட்டது. எந்த பூஜை செய்தாலுமே முதல் பூஜை கோ பூஜைன்னு சாஸ்திரம் சொல்லுது. நம்ம கொங்கு தேசத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கிழக்கு சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா பூஜை முடிஞ்சோன்னு தான் கோ பூஜை பண்ணுறாங்க. ஆனால் சாஸ்திரம் வந்து இது மாதிரியான கோ